இந்த திருப்பூர்ல பிறந்தவங்கன்னா புண்ணியர்கள். நிறைய பேர் திருப்பூர் மாவட்டமா சாயக்கழிவு இல்ல இல்ல, என்றுமே சாயாத அன்புடையவர்கள் திருப்பூர்ல இருக்கிற அடியார்கள். ஏன் தெரியுமா? எங்க திரும்பினாலும் சிவபெருமான தப்பிக்க முடியாது, நீங்க ஓட முடியாது, ஒழிய முடியாது. அவன் ஆயிரம் ஆயிரம் கேமராவோட உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த பக்கம் அவிநாசியப்பர், இந்த பக்கம் முருகன் பூண்டி இறைவர், இங்க போனா கொம்பில் குரம்பில் குரக்கு தழியாய் குலகா குற்றாலா என்கிற சுக்ரீஸ்வர பெருமான், விஸ்வேஸ்வர பெருமான், அதுபோல சிவன்மலையில இருக்கிற எல்லாம் வல்ல முருகப்பெருமான், இன்னும் பக்கத்துல எத்தனை பகுதிகளில் தென்சேரிமலை ஆண்டவர், கொங்கணகிரி பெருமான் போன்ற பெருமக்கள் வளைச்சு வளைச்சு இருக்கிறாங்க. அதுபோல மாட்டூர் அறவா மறவாது உன்னை பாடப்பணிய என்கிற சேவூர்ல இருக்கிற சிவாலயம், அதே போல முக்கணிக்கருடைய முழுத்தலல் மேனி சொக்கதாகிய காட்டி குதிரை கொள்ளுப்பை சிவலிங்கமாக மாறிய முக்கணீஸ்வரர் ஆலயம், இத்தனை சிறப்பு முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட தலம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் தவறாம பழனிமலைக்கு போவாங்க, சென்னிமலைக்கு போவாங்க, சிவன்மலைக்கு போவாங்க. ஆனா அங்க இருக்கிற முருகனே மலையை விட்டு கீழே இறங்கி சிவனை நாடி வந்து வழிபட்ட புண்ணிய தலம் இந்த முருகன் பூண்டி. சிவபெருமானுக்கு நல்ல அடியவருடைய திருக்கூட்டம் உருவாச்சுன்னா அந்த கோவிலும் அந்த கோவில் நிர்வாகமும் காப்பாற்றப்படும். அதற்கு நல்ல ஒரு திருக்கூட்டம், குரு பூஜை நடத்துகிற ஒரு அற்புதமான இடம். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இங்க இருக்கிற இறைவனை வழிபட்டா மனநிலை சரியாகும்னு சட்டம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, சிவபெருமான வழிபடுறது இல்ல. அந்த குளத்துல அவங்கள முழுக்க வச்சு கோயில சுத்த வச்சு பாக்குறவங்க எல்லாம் என்ன சொல்றது, இந்த கோயிலுக்கு போனா பைத்தியக்காரங்க கோயில். இந்த ஏர்வாடி தர்காவில எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த கோயிலுடைய பெருமையை குன்ற வைத்தார்கள். முருகப்பெருமான் உடைய மன துன்பத்தை நீக்கிய தலம் இந்த முருகன் பூண்டி. மனநிலை யாருக்கெல்லாம் சரியில்லையோ அவர்கள் இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணி இந்த சுவாமிக்கு செய்கிற அபிஷேக தீர்த்தத்தை பருகி திருநீரை பூசி சிவ வழிபாடு செய்தால் நிச்சயமாக நன்மையை பெறலாம். அங்க போய் உட்கார்ந்திருந்து நிச்சயமா சரி பண்ண முடியாது. ஆனால் இந்த பதிகத்தை பாராயணம் செய்தால் நிச்சயமாக அந்த புண்ணியம் கிடைக்கும்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।